இளவரசர்களை போல நாங்கள் பாதுகாத்துக் கொள்வோம் அப்படின்னு சொல்லி கூட்டி போனாங்க. ஆனால் அங்கே போனதும் ஒரு பிரிட்டிஷ் கனவான் வீட்டு பிள்ளைகளாக அவங்கள வளர்க்குறாங்க. சென்னை கோட்டையில் தான் வச்சுருந்துருக்குறாங்க அவங்கள. எப்படின்னா அவங்களுடைய பிரிட்டிஷோடைய உணவு, பிரிட்டிஷோடைய உடையெல்லாம் போட்டு அந்த பழக்க வழக்கத்தை அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். இதற்கான பின்னால் உள்ள அரசியல் என்னன்னா, தங்களுடைய அடையாளத்தை மறக்க வைக்கிறார்கள். அந்த திப்புவுடைய மகன்களுக்கு திப்புவின் மதம் சார்ந்த அடையாளத்தையும் அவருடைய பழக்க வழக்கத்தையும் ஆங்கிலேயர்கள் மறக்கடிக்கும்படி செய்வதற்காக அவங்கள அப்படி வளர்த்து கொண்டு வர்றாங்க. அப்போ ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நாலு போர் முடிந்து இரண்டு ஆண்டுகள் கழித்து பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தேவனஹள்ளியில மூன்றாவது ஒப்பந்த தொகை, தவணை தொகையை செலுத்திட்டு தன் பிள்ளைங்களை திப்பு வந்து வீட்டுக்கு கூட்டி போறாரு. அவருடைய போ அவர் இந்த பிள்ளைங்க வீட்டுக்கு வர்றதை வந்து பெரிய கொண்டாட்டமாக கொண்டாடி இருக்கிறாங்க. ஏன்னா ரெண்டு ஆண்டுகள் கழித்து பிள்ளைகளை அரசர் கூட்டிட்டு வர்றாரு அப்படின்றப்ப கொண்டாட்டமாக கொண்டாடி இருக்கிறாங்க. ஆனால் பிள்ளைங்களுடைய நடவடிக்கையை பார்க்கும்போது திப்பு சுல்தானுக்கு பெரிய வருத்தம் என்னன்னா,